விஷயம் தெரியுமா? ஆரஞ்சு தோல் வீட்டில் செய்யும் வேலையை பார்த்தீர்களா? இனிமேல் தூக்கி வீசுவீங்க. வீட்டில் ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்ட பிறகு அதன் தோலை பெரும்பாலானோர் நேரடியாக குப்பையில் தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஆனால் அந்த சிறிய தோலுக்குள் தினசரி வாழ்வில் பெரும் உதவி செய்யக்கூடிய பல நன்மைகள் மறைந்திருக்கின்றன என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நான்வெஜ் சமையல் செய்யும் போது உருவாகக்கூடிய மனம் நீண்ட நேரம் வீட்டை சுற்றி நிற்கும். இந்த வாசனையை நீக்க ஆரஞ்சு தோல் உதவுகிறது. ஒரு பாத்திரத்துல தண்ணீரை ஊத்தி கொதிக்க வச்சு அதுல ஆரஞ்சு தோலோடு சற்றே கிராம்பையும் சேர்க்க வேண்டும். கொதிக்கும் போது தோலிலிருந்து வெளிவரக்கூடிய இயற்கை அத்தியாவசிய எண்ணெய்கள் காற்றில் கலந்து துர்நாற்றத்தை விரட்டுகின்றன. குளிர்ந்ததும் இந்த நீரை ஸ்ப்ரே பாட்டில்ல ஊத்தி வீட்டோட பல இடங்கள்ல தெளிக்கலாம். இதனால செயற்கை ரசாயனம் இல்லாத இயற்கை ஏர் ஃப்ரெஷ்னர் செய்வதற்கான திறமையான வழி கிடைக்கிறது. இதே தண்ணீரை தாவரங்களிலும் தெளிக்கலாம். பூச்சிகளை தூர வைக்க உதவும் தன்மை இதில் இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இதை தரை துடைக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து பயன்படுத்தினாலும் சுத்தத்தோடு சுகந்தமும் நீடிக்கும். அத்துடன் ஆரஞ்சு தோல் பராமரிப்பிலும் முக்கிய பங்காற்றுகிறது. தோலை நன்றாக உலர்த்தி பொடியாக அரைத்து முகத்தில் பயன்படுத்தினால் கரும்புள்ளிகள் குறைதலும் தோலில் வெளிர் மினுமினுப்பும் பெறலாம். இந்த பொடி முகத்தோட எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி துளைகளை சுருக்குவதற்கும் உதவுகிறது. மேலும் இந்த பொடியை செடிகளோட வேர் பகுதியிலும் பயன்படுத்தலாம். இதனால பூச்சி தாக்குதல் குறையும் என தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஆரஞ்சு தோலை ஒரு பயனற்ற கழிவாக கருதாமல் வீட்டின் சுத்தம், அழகு, பராமரிப்பு, தாவர பாதுகாப்பு என பல துறைகளில் பயன்படுத்தக்கூடிய இயற்கை வளம் என்றே அணுக வேண்டும் என நிபுணர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
எப்பவுமே இந்த ஆரஞ்சோட தோலை வந்து தூக்கி போட மாட்டேன். இதை வச்சு நான் எப்படி யூஸ் பண்றேன்னு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு பவுல்ல நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதில் ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஆரஞ்சோட தோல், நான் இன்னைக்கு 2 பழத்தோட தோல் எடுத்திருக்கேன். கூடவே 3 கிராம்பு ஆட் பண்ணிருக்கேன். இதை நல்லா கொதிக்க விட்டீங்கன்னா அதில் இருக்க எசன்ஸ்லாம் இறங்கி இந்த தண்ணியோட கலரே சேஞ்ச் ஆகி வரும். இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஸ்ப்ரே பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த லிக்விடை நான் எது எதுக்கு யூஸ் பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா நான்வெஜ் குக் பண்ற அன்னைக்கு ஃபுல்லா கவுண்டர் டாப்லாம் நீட்டா கிளீன் பண்ணிட்டு இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவேன். அவ்வளோ வாசனையா இருக்கும். லைக் ஏர் ஃப்ரெஷ்னர் மாதிரி இது ஆக்ட் ஆகும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறமா கர்டைன்ஸ் எல்லாம் இதை ஸ்ப்ரே பண்ணலாம். உங்க வீட்டுல செடி இருந்ததுன்னா செடியோட லீவ்ஸ்லாம் இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னா இந்த வெள்ளை பூச்சி அதெல்லாம் வர்றது வந்து கண்ட்ரோல் ஆகும். இந்த லிக்விடை நீங்க ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபேஸ் டோனரா கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கொடுக்கும். அதே மாதிரி ஸ்கின்னும் நல்லா பிரைட் ஆகும். மீதம் இருக்கிற ஆரஞ்சு தோலெல்லாம் நான் இந்த மாதிரி சன்ட்ரை பண்ணி நல்லா பவுடர் பண்ணி வச்சுப்பேன். இந்த பவுடர் நீங்க எந்த விதமான ஃபேஸ் பேக் போட்டாலும் அதுல ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து ஃபேஸ் பேக்கா போடலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் இதை வந்து செடிகளோட வேருக்கு கொடுக்கலாம். வேர்ல குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆகும். இனி ஆரஞ்சு தோலை தூக்கி போடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.